கனி வாங்கினார் குழந்தையாக மலரும் என்றால் நிச்சயம். இங்கே கடந்த 50 ஆண்டுகளில் 819 குழந்தைகள் 820வது குழந்தையாக மலர்ந்திருக்கிறது. 820வது குழந்தை. இந்த குழந்தையோட பேர் என்ன? ஜீவா. குழந்தையோட பேர் ஜீவா. உங்க பேர்? ராஜசேகர். அப்பா பேர், அம்மா பேர்? ஜீவா. எங்க இருந்து வரீங்க? திருவண்ணாமலையிலிருந்து வர்றாங்க. ஸோ இவங்களுக்கு ரெண்டாவது குழந்தைக்காக வேண்டிக்கிட்டாங்க. இந்த குலத்திற்கே ஒரு அருகம்புல்லு போல ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி என்று சொல்லுவாங்க. ஆலமரம் போல தழைத்து அருகு போல வேரூன்றி இந்த குடும்பத்திற்கும் இந்த நாட்டிற்கும் நல்ல பிள்ளையாக மலர்ந்து வாழ்ந்து மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதியும் திறமையும் இந்த பிள்ளைக்கு கிடைக்க எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாடத்துல பிரார்த்தனை செய்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வேண்டுதல் இருக்கிறதோ அந்த வேண்டுதல்கள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். இதோ 1000 குழந்தைகளை பெற்ற அபூர்வ பாபாவாக இந்த பாபா இருக்கிறார்.